Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கடகராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன ஆன்மீக ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தமிழ் மாதமான முதல் மாதமான சித்திரை மாதம் நடக்குது. ஸோ சித்திரை மாதத்தில் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு விசேஷமான நாள் சித்திரை மாத அமாவாசை. சித்திரை மாத அமாவாசை இப்போ வர இருக்குது. சித்திரை மாத அமாவாசை என்னைக்கு வரப்போகுதுன்னா ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி. ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி கரெக்டாக சித்திரையுடைய பதினாலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான தலையெழுத்து மாறப்போகுதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. சித்திரை மாதம் தமிழ் மாதத்தில் முதல் மாதம். முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் சக்தி வாய்ந்த ஒரு இது வந்து நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே விஸ்வரூப மாற்றங்கள் ஏற்படும். அதில் வந்து கடக ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க இந்த சித்திரை மாத அமாவாசையில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி சித்திரை மாத அமாவாசை கடன் பிரச்சனையை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைத்து உங்கள் கையால் வீட்டில் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யணும். இதை செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். என்ன பரிகாரம் செய்யணும், உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட ராசிக்கு எப்படி இந்த அமாவாசையிலேருந்து நடந்துக்கணுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் அமாவாசை திதி இந்த அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்வது நல்லது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வேண்டி நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு விஷயம். இந்த அமாவாசை தினம் உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் ஃபஸ்ட்டு செய்து விடணும். குறிப்பாக இந்த நாளில் வீட்டில் குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதெல்லாம் செய்து நல்ல பலனை பெற்றுட்டு தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரம் செய்வதை பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு உகந்த நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை. அப்படி இல்லைன்னா இந்த பரிகாரத்தை வந்து இந்த நேரத்தில் செய்ய முடியலன்னா அதே நாளில் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை டைம் இருக்குது. இந்த நேரத்துலையாவது பரிகாரத்தை செய்யுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் பரிகாரம் செய்து முடித்திடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு வீட்டு சமையலில் கல்லுப்பு இருக்குல்ல, அதை எடுத்து வைத்து பூஜையில் அமர்ந்துக்குங்க. உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்து தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து விடுங்க. ஒரே ஒரு பிரியாணி இலையின் மேல் உங்களுடைய கடன் தொகையை எழுதிவுங்க. அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் கடன் இருக்குன்னா சீக்கிரம் அடைய வேண்டும் என்று எழுதி அந்த பிரியாணி இலையை கல்லுப்போடு வைத்திடுங்க. இதோடு ஒரு வசம்பு துண்டு வைங்க. இதெல்லாம் அந்த மஞ்சள் துணியில் வைத்ததுக்கு பின்னாடி மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. கட்டினதை உங்களுடைய நிலை வாசப்படி இருக்குல்ல, அதோடைய வெளிப்பக்கத்தில் கட்டி விடுங்க. அவ்வளோதாங்க. இதை இந்த மாதம் அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை வர வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை வரும்போது மஞ்சள் துணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைக்கணும். தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விடணும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நல்ல நிலைவாசப்படியில் இந்த மாதிரி கட்டி வரணும். இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் ஒரு தீர்வானது கிடைக்கும். ஸோ இது கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, நகைக்கடை இருக்கிறவங்களுக்கு கூட சரியாகும். நகைக்கடை இருக்கிறவங்க இந்த பிரியாணி இலையில் நகைக்கடன் தீர வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்க. நம்பிக்கையோட இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. அப்புறம் இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்கள் ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி இருக்குது. ராகு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக பாகிஸ்தானத்துலேருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றாரு. கேது வந்து தைரிய வீரியஸ்தானத்துலேருந்து விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றாரு. புதன் பகவான் வந்து பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் வந்து இந்த அமாவாசையில் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எதிர்காலம் நம்ம கையில் என்பதற்கேற்ப எதற்கும் கலங்காத மனமும் எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்ட கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாத அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் ஒற்றுமையானது கூடும். அரசாங்க அதிகாரிகள் வகையில் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பூமி தொடர்பான விற்பனை தொழில் வாய்ப்புகளை பெற்ற நீங்கள் சுமாரான அளவில் லாபமானது பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெற்ற புகழோடு புதிய புகழும் உங்களுக்கு வந்து சேரும். ஆன்மீக எண்ணங்களில் மன ஈடுபாடு கொள்ளும்போது எதிரிகள் மறைந்திருந்து கெடுதல் செய்வதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனத்தோடு இருந்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிப்பது உங்களுக்கு முடியும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கடகராசிக்காரங்களுக்கு அரசு துறைகள் வகையில் அதிகார பதவியில் இருக்கிறவங்க சிலருடைய குறுக்கீடுகள் காரணமாக சோர்வு மனப்பான்மைக்கு ஆளாக நேரிடும். அதுக்கப்புறம் பின்னர் வரக்கூடிய காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று உங்கள் பணியில் சிறந்து விளங்குவது முடியும். அதே போல் தொழிலதிபர்கள் உங்கள் தொழிலை வெற்றியும் புகழ் பெறுவது இருக்குது. ரியல் எஸ்டேட் செய்பவங்க உங்கள் தொழிலை வளர்த்து கொள்வது இருக்குது. தொழில் ரீதியாக புதிய ஆலோசனைகள் கிடைத்து தொழில் சிறக்க வழிகாட்டுவது உங்களுக்கு அமையும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செயல்படுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது அந்த மாதிரி கவனத்தோடு செயல்பட்டிங்கன்னா பல இழப்புகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். இது ஒரு அவேர்னஸ்க்காக இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளை பணிபுரிய பெண்கள் சிறிது மந்த நிலை காண்பீங்க. அரசிடம் கேட்டிருந்த கடனுதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாக கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல இடைஞ்சல்கள் செய்யக்கூடிய நோக்கத்தோடு சிலர் செயல்படுவாங்க. அதை நீங்கள் கண்டு அவங்கள புறக்கணிக்கிறது தான் மெயின் நோக்கமாக நீங்கள் இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நிலை உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களை புறந்தள்ள நட்போடு பழகியவர்களை முயற்சி செய்வாங்க.
கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற முடியும். அதனால் இந்த அமாவாசையிலேருந்து கடின உழைப்பை செயல்படுத்த பாருங்கள். அப்புறம் அரசியல் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் இருக்கிறவங்களுக்கு பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறைவே காத்திருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல பெயரை தற்காத்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதே போல் மாணவ மாணவிகள் சிறப்பான பலனை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து கடகராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.